பொங்க வேண்டிய நேரத்தில் பொங்காத வீரமெல்லாம் இப்போ அப்பப்பா அங்கங்கே பொங்கி அலப்பறைகள் காட்டுறதே. பொங்க வேண்டிய நேரத்தில் பொங்காத வீரமெல்லாம் இப்போ அப்பப்பா அங்கங்கே பொங்கி அலப்பறைகள் காட்டுறதே. நேரில் நிற்கும் போது குனிந்த தலை நிமிராமல் ஓடி ஒளிந்தவனெல்லாம் இப்போ தூர நின்று கொண்டு பேப்பரிலும் பேஸ்புக்கிலும் வாரி வாரி எழுதுறாங்கள், வாந்திதான் வருகிறது. நேரில் நிற்கும் போது குனிந்த தலை நிமிராமல் ஓடி ஒளிந்தவனெல்லாம் இப்போ தூர நின்று கொண்டு பேப்பரிலும் பேஸ்புக்கிலும் வாரி வாரி எழுதுறாங்கள், வாந்திதான் வருகிறது. மல்லாக்க படுத்திருந்து எச்சில் துப்புகின்ற மானங்கெட்ட பிழைப்புகள். முதலில் எதற்கெடுத்தாலும் கருத்து சொல்லி கட்சி பிரிப்பதை நிறுத்திவிட்டு இதற்கு அடுத்தது என்னவென்று ஒன்றாய் நின்று சிந்தியுங்கள். அழுவதற்கு கண்ணீரின்றி, அரவணைக்க உறவுகளின்றி, வழிநடத்தும் வெளிச்சமின்றி, வழிநடந்த பாதையின்றி உள்ளம் கொடுத்து, உயிர் கொடுத்து, உடல் கொடுத்து, உடைமை கொடுத்து, பொன் கொடுத்து, பொருள் கொடுத்து, ஏன் கட்டிய தாலியை, கணவனை, கருவிருந்த குழந்தையை, கடைசியில் தன்னையும் கொடுத்து, புத்திக்கு உட்பட்ட எல்லாம் கொடுத்து, நிலம் கொடுத்து, வளம் கொடுத்து, நீண்ட பெரும் உழைப்பு கொடுத்து, எல்லாம் கொடுத்தும் இலக்கு அடையா பொல்லாத பாழ்பட்ட இனமாகி இன்று எல்லாவற்றுக்கும் கையேந்தி பிச்சையேற்று பிழைக்கின்ற நிலை வந்தும் இப்போதும் எனக்கு எனக்கென தனித்தனியே ஆள் பிடிக்கும் தரித்திரம் தொலையலையே. நாடுகள் மாறலாம், நடைமுறை மாறலாம், கோலம் மாறலாம், ஏன் குணமும் மாறலாம். ஆயினும் ஆயினும் மாறிடாதென சில மகிமைகள் உண்டு. தாய்மடி, தன்னினம், தன்மொழி, தன்வழி ஆகிய அனைத்தும் தனித்துவமானது. மயிலின் முட்டைக்குள்ளே அதன் வர்ணமும் வடிவும் உண்டு. மயிலின் முட்டைக்குள்ளே அதன் வர்ணமும் வடிவும் உண்டு. தமிழா உனக்குள்ளேயும் தனித்துவம் பல பல உண்டு. உணராமல் இருக்கின்றோர் கனவேர், உணர்ந்தும் உணராதோர் பல பேர், உணர்ந்து ஒன்றும் செய்யாதோர் சில பேர், உணர்ந்து இன்றும் செயற்படுவோர் ஒன்றிரண்டு பேர். நித்தமும் நித்தமும் தமிழன் என்ற நினைவுடனே தத்தம் கடமைகளை தவறாது செய்திடுங்கள். தன்னின உணர்வு மட்டும் தவிப்போடு உள்ளிருந்தால், தன் இன உணர்வு மட்டும் தவிப்போடு உள்ளிருந்தால் என்ன நடந்தாலும் சமாளித்து வென்றிடலாம். பொங்க வேண்டிய நேரத்தில்.